அன்பரும் மெய்மை மேவினார் பொய்யிலங்கனை புகுத விட்டு நீ போவதோ சொல்லாய் பொருத்தமாவதே.
பொருத்தமின்மையேன் பொய் வருத்தமின்மையேன் வஞ்சமுண்மையேன் மாண்டிலேன் மலர் கமலபாதனே.
அருந்தமேனியாய் அருள்செய் அன்பரும் நீயும் அங்கெழுந்து அருளி இங்கனை இருத்தினாய் முறையோ என்ன எம்பிரான் வம்பனேன் வினைக்கு இறுதி இல்லையே.
இல்லை நின் கழற்கு அன்பதன் கணே ஏலமேலிலும் நல் குழலி பங்கனே கல்லை மேன்கனி ஆக்கும் பிச்சை கொண்டு என்னை நின் கழற்கு அன்பனாக்கினாய்.
இல்லை நின் கருணை எம்பிரான் ஏது கொண்டு நான் ஏது செய்யினும் வல்லையே எனக்கு இன்னும் உன் கழல் காட்டி மீட்டவும் அறிவில் வாணனே.
வான நாடரும் அறிவுநாதனி மறையில் ஈருமுன் தொடரநாதனி ஏனை நாடரும் தெரிவுநாதனி என்னை இன்னதாய் ஆண்டு கொண்டவா.
ஊனை நாடகம் ஆடுவித்தவா உருகினான் உன்னை பருக வைத்தவா ஞான நாடகம் ஆடுவித்தவா நைய வையகத்து உடைய விச்சையே.
விச்சதின்றியே விளைவு செய்குவாய் விண்ணும் மண்ணகம் முழுதும் யாவையும் வைச்சு வாங்குவாய் வஞ்சகப் பெரும் புலையனேனை உன் கோயில் வாயிலில்.
பிச்சனாக்கினாய் பெரிய அன்பருக்கு உரியனாக்கினாய் தாம் வளர்த்ததோர் நச்சு மாமரம் ஆயினும் கொளார் நானும் அங்கனே உடையநாதனே.
உடையநாதனே போற்றி நின்னலால் பற்றுமற்றெனக்கு ஆவதொன்றினி உடையனே பணி போற்றி உம்பரார் தம்பராபரா போற்றி யாரினோ.
கடையனாயினேன் போற்றி என் பெரும் கருணையாளனே போற்றி என்னெனின் அடியனாக்கினாய் போற்றி ஆதியும் அந்தமாயினாய் போற்றி அப்பனே.
அப்பனே எனக்கு அமுதனே ஆனந்தனே அவனக அல்லூர்ந்தே ஒப்பனே உனக்கு உரிய அன்பரில் உரியனாய் உனை பருக நின்றதோ.
துப்பனே சுடர் முடியனே துணை யானனே தொழும் பாலரை பினில் வைப்பனே என்னை வைப்பதோ சொல்லாய் நைய வையகத்து எங்கள் மன்னனே.
மன்னையம்பிரான் வருக என் எனை மாலும் நான் முகத்து ஒருவன் யாரினும் முன்னையம்பிரான் வருக என் எனை முழுதும் யாவையும் இறுதி உற்ற நாள்.
பின்னையம்பிரான் வருக என்னனை பெய்கழல் கண்ணாயினான் பண்ணையம்பிரான் வருக என்னனை பாபநாசனின் சீர்கள் பாடவே பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே. பாடி நைந்து நைந்து உருகி நெக்கு நெக்கு ஆட வேண்டும் நான் போற்றி அம்பலத்து ஆடும் நின் கழல் போது நாயினேன். கூட வேண்டும் நான் போற்றி இப்புழு கூடு நீக்கனை போற்றி பொய்யலாம் மீள வேண்டும் நான் போற்றி வீடு தந்து அருள் போற்றி நின் மெய்ய மெய்யனே. வீட வேண்டும் நான் போற்றி வீடு தந்து அருள் போற்றி நின் மெய்ய மெய்யனே.
வாசனை எம்பிரார்க்கு பொன் திருட்டு நம் இருக்க வேண்டும். மாவின் நடுவகிர் அன்னக்கண்ணி மம்மின்கள் வந்துடன் பாடும் மீன்கள். சுந்தர நீரணிந்தும் மெழுகி தூய பொற்சிந்தி பரப்பி இந்திரன் கற்பகம் காட்டி எங்கும் எழில் சுடர் வைத்து கொடியடுமே.
அயன் பெருமாள்
காப்பு அணிமின்கள் உலகை எல்லாம் காப்பு அணிமின்கள் கருவுரனை முனைய அடியவர்கள் நெஞ்சே நிலாவுக என்று வாழ்த்து.
தேசமெல்லாம் புகழ் நாடும் தம்பி
கருமுறு தேவர் கணங்கள் எல்லாம் நம்மின் பின்பள்ளத்தை எடுக்க வேண்டும்.
தெளிவுடை மும்மாரில் எந்த வழி செங்கேலம் கொண்டு பாடி
ஓட்டுவார் பெரிய உலகமெல்லாம் பொருள் போதவென்று தங்க அடியவர் வந்து நின்ற ஞான உலகங்கள் போதவென்று தங்க அடியுமே அடிகொண்டு பாவங்கள் மனக்கை மலரடி பாடி பாடி மனிதர் பொறுப்பு நம்மை சூடகம் தோல்வனை அற்ப அற்ப தொண்டர் குணம் எழுந்த அற்ப அற்ப நாடகம் தம்மை அற்ப அற்ப நாம தம்மை அற்ப அற்ப.
வந்தினை எங்கள் பரபரத்து ஆடவர் மாமரை அன்னப்படி ஆட
வாய்தலும் கண்மடல் மங்கை மல்லி
பாடி நாயிற்கடை கொண்ட ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட
முத்தமி கொங்கைகள் ஆட ஆட மொய்குழல் வண்டினம் ஆட ஆட சிவனோடு பாட ஆட செஞ்சயல் கண்மணி ஆட ஆட.
சித்தன் எம்பிரானோடு ஆட ஆட தேவ பிரானோடு ஆட ஆட அத்தன் கருணையோடு ஆட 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 கொட்டும்.
ஆடுமதை வாழ்வினாய் வைத்த வாயிரந்தம் பவள துடிப்ப பாடும் மின்னந்தன்னை ஆண்ட ஆடும் படுகொண்ட வண்ணமும் பாடி பாடி.
தேடும் மின்னம்பெருமானை தேடி திங்கள் அடைந்த தேடி ஆடும் மின்னம்பல தாளினத்தே ஆட கொட்டும்
மையம்மர் கண்ணனை வண்ணநாடர் வந்தினை மாணிக்க சித்தன் தன்னை ஐயனை ஐயர் வீரானை நம்மை அகப்படுத்தாட்கொண்டு அருமை காட்டும்.
பொய்யர்தம் பொய்யனை ஐயனையே போதறி கண்ணினை கொடுத்தோம் பையரவர் பொன்மனங்கள் நல்லே பாடி கொட்டும்
மின்னினை பெற்றவர் மக்கருங்க வெண்ணகை பண்ணமல் முடியே என்னுடைய அறமும் எங்கள் அப்பன் எம்பெருமான் நிம மகத்தே.
தன்னுடைய கோபன் மறை தகப்பன் தன்மையை பாடி உன்னுடைய பூமுறை நங்கை நல்லே
பக்கம் மரத்து சிலம்பொழிப்ப தாழ்குழல் பூங்கதி மலையாட செங்கனி இதழும் துடிப்ப தேயிலை சிவன் பூதம் பாடி.
தங்கை இறைக்க அரை இறைக்கும் காடை மொழி நடத்தி பொங்கிய காவேரி கொங்கை கொண்டான்
ஞானக்கரும்பின் வெளியை பகை நாடப்பரிய மட்டினந்தா மனசுவை ஆகினானை சித்தம் புகுந்தே சித்திக்க வல்ல.
அவனை பிறப்பரு கொண்ட
ஆவணி நாமம் தன்பர் தம்மோடு ஆக்கியும் வண்ணங்கள் பாடி நின்று தேவர்கள் நாவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வ.
தேவர்கள் வெண்கொடியான் நாமங்கள் பாடி பாடி
சீனக மாமல்லர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருசடை மேல் வானக மாமதி பிள்ளை பாடி வாழ்விடை பாடி வழக்கை என்றோம்.
மாமரம் சூலம் பாடி
ஐயர்களை கொண்டு சென்று ஆடல் பாடி அரக்கன் எகிரு பற்கள் பாடி வேந்தனை கொண்டூரி பூத்தல் பாடி காலனை காலால் உடுத்தல் பாடி.
முப்பரம் நெய்தல் பாடி
வட்டமான குன்றி மாலை பாடி மஞ்சமும் பாடி மதியும் பாடி சித்தர்கள் வாழும் தென் தில்லை பாடி சிற்றம்பலத்தெங்கள் செல்வம் பாடி கட்டிய மாசுனை கச்சை பாடி சங்கனம் பாடி கைத்த கைமேல் நின்று நின்னாடும் அரவம் பாடி ஈசற்கு சொந்தம் பிடிக்கும் நாமே.
கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்ல கேட்டறியோ முனை கண்டறிவாரே.
சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பப்பர வீட்டிருந்துணரும் நின்னடியார் பந்தனை வந்தரு தாரவர் பலரும் மைப்புறு கண்ணியர் மானுடத்தியல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா.
செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே இப்பிறப்பறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அது பல சுவையன அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறிய இது அவன் திருவுரு இவன் அவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டிங்கெழுந்தருளும்.
மதுவளர் பொழில் திரு உத்தர கோச மங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா எது எமை பணி கொள்ளும் மாறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
முந்திய முதல் நடு இறுதியுமான மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார் பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரணே.
செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
விண்ணக தேவரும் நன்னவும் மாட்டா விடுபொருளே உன் தொழுபடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழ செய்தானே வன் திருப்பெருந்துறையாய் வழியணியோம்.
கண்ணகத்தே நின்று கழிதரு தேனே கடலமுதே கரும்பே வெறும் வழியார் என்னகத்தாய் உலகுக்குயிரான எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
புவனியில் போய் பிறவாமையில் நாளாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுய கொள்கின்ற ஆறென்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலா அவன் விரு பெய்தவும் மலரவனாசை பரவும் அளந்தமை கருணையும் நீயும் அவனியில் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லார் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே, ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
நுகமின்றி விழா கைத்தே.
தூக்கி முன் செய்த பொய்யற துணர் தெழுதல் சுடர்சோதி ஆக்கியாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
ஆக்கையின் உருபொருள் நறுமலர் எழுதரு நாற்றம் போல் பற்றல்லாவது நிலையில்லா பரம்பொருள் அப்பொருள் பாராதே.
பெற்றவா பெற்ற பயனது நுகர்ந்திடும் பித்த சொல் தெரியாமே அத்தனாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
இருள் திணிந்து எழுந்திட்டதோர் வல்வினை சிறுகுடில் இது இத்தை பொருளென களி தருநரகத்திடை விளப்புகின்றேனை.
தெருளும் அதில் வடிவரை இழுதல சினப்பதத்தோடு சென்னி அருமை நெறி பொய் நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே, அதிசயம் கண்டாமே.
என் பொல்லா மணியை புணர்ந்தே.
ஆற்றகில்லேன் அடியேன் அரசே அவனி தளத்தும் புலனாய சேற்றில் அழுந்தா சிந்தை செய்து சிவனெம் பெருமான் என்றேத்தி.
கூட்டு மனம் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓலமிட்டு போட்டி நிற்பது என்று கொலோ என்
பொல்லா மணியை புணர்ந்தே.
நீண்ட மாலும் அயனும் வெறுவ நீண்ட நேற்று திருப்பின் ஏனை ஆண்டு கொண்ட என்னார் அமுதை பல்லூர் உள்ள தனியார் முன்.
வேண்டும் தனையும் வாய் விட்டலறி விரையார் மலர் தூவி பூண்டே கிடப்பது என்று கொலோ என் பொல்லா மணியை புணர்ந்தே.
பள்ளி கமல தயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோணும் சொல்லி பரவும் நாமத்தானை சொல்லும் பொருளும் இறந்த சுடரை.
நெல்லி கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை புள்ளி புணர்வது என்று கொலோ என்
பொல்லா மணியை புணர்ந்தே.
திகழ திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ் மேல் அயனும் மாலும் அகல பறந்தும் காண மாட்டான் அம்மா நிம்மா நிறமுழுதும்.
நிகழ பணி கொண்டு என்னை ஆட்கொண்டு ஆவா என்ற நீர்மையெல்லாம் புகழ பெறுவது என்று கொலோ என் பொல்லா மணியை புணர்ந்தே.
பரிந்து வந்து பரமானந்த.
நம் பண்டே அடியார் அருள் செய்ய பிரிந்து போந்து பெருமாநிலத்தில் அருமாறுற்றேன் என்றென்றே.
சொரிந்த கண்ணீர் சொரிய உள்நீர் ரோமம் சிலிர்ப்ப சுகந்தன்பாய் புரிந்து நிற்பது என்று கொலோ என் பொல்லா மணியை புணர்ந்தே.
நினைய பிறருக்கு அரிய நெருப்பை நீரை காலை நிலனை விசும்பை கனையொப்பாரை இல்லா தனியை நோக்கி தழைத்து தழுத்த கண்டம்.
கனைய கண்ணீர் அருவி பாய கையும் கூப்பி
புனைய பெறுவது என்று கொலோ என் பொல்லா மணியை புணர்ந்தே.
நெக்கு நெக்கு உள் உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானா விதத்தால் கூத்து நவிற்றி.
செக்கர் போலும் திருமேனி திகழ நோக்கி சிலிர் சிலிர்த்து புக்கு நிற்பது என்று கொலோ என் பொல்லா மணியை புணர்ந்தே.
தாதாய் மூவேழுலகுக்கும் தாயே நாயேன் தனையாண்ட பேதாய் பிறவி பிணிக்கோர் மருந்தே பெருந்தேன் வெல்க எப்போதும்.
ஏதாமணியே என்றென்றேத்தி இரவும் பகலும் எழிலார் பாத போதாய் தனைவது என்று கொலோ
என் பொல்லா மணியை புணர்ந்தே.
காப்பாய் படைப்பாய் கரைப்பாய் முழுதும் கண்ணார் விசும்பின் விண்ணோர்க்கெல்லாம் மூப்பாய் மூவா முதலாய் நின்ற முதல்வா முன்னே எனையாண்ட.
பாப்பானேயம் பரமா என்று பாடி பாடி பணிந்து பாதம் பூ போல் அணைவது என்று கொலோ என்
பொல்லா மணியை புணர்ந்தே.
திருச்சிற்றம்பலம்.
திருக்கழுக்குன்ற பதிகம். திருக்கழுக்குன்றத்தில் அலில். பிணக்கில்லாத பெருந்துறை பெருமானுன் நாமங்கள் பேசுவார்க்கு இணக்கில்லாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்தெம்பிரான்.
உனக்கில்லாததோர் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்த பின் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே சட்ட நேர்பட வந்திலாத சலக்கனே நுனை சார்ந்திலேன்.
சித்தனே சிவலோகனே சிறு நாயினும் கடையாயவெம் கட்டனேனையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
மலங்கினேன் கண்ணில் நீரை மாற்றி மலம் கெடுத்த பெருந்துறை விளங்கினேன் வினை கேடனேன் இனிமேல் விளைவது அருந்திலேன்.
இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடமின்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
பூணோனாததோர் அன்பு பூண்டு பொருந்தி நாள்தோறும் போற்றவும் நானோனாததோர் நாணம் எய்தி நடுக்கடலுள் அழுந்தினான்.
பேணொணாத பெருந்துறை பெரும் தோணி பற்றி உரைத்தலும் காணொணா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
கோலமே வராகமே குணமாம் பெருந்துறை கொண்டலே சீலமேதும் அறிந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணி.
ஞாலமே கரியாக நான் உன்னை நச்சி நச்சிட வந்திடும் காலமே உன்னை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
பேதமில்லதோர் கற்பழித்த பெருந்துறை பெரும் வெள்ளமே ஏதமே பல பேசனி என்னை ஏதிலார் முனம் என் செய்தாய்.
சாதல் சாதல் கொல்லாமையற்ற தனிசரண் சரணமென காதலால் உன்னை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. காதலால் உன்னை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
இயக்கி மாறறுபத்து நால்வர் என் குணம் செய்த ஈசனே மயக்கையாதொரு மும்பல பல வல்வினைக்குள்ளழுந்தவும்.
துயக்கருத்தென்னை ஆண்டு கொண்டு நின் தூய்மலர் கழல் தந்தனை கயக்க வைத்தடியார் முன்னே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கயக்க வைத்தடியார் முன்னே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
சிவா திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம்.
எம்பெருமான்
மாணிக்கவாசகர் திருவடிகள்
போற்றி போற்றி.
அருள் தரும் அவிநாசியப்பர் திருவடிகள்
போற்றி போற்றி.
ஓம் கார்த்திகை பாலனுக்கு. அச்சோப்பதிகம்.
அச்சப்பதிகம். முக்தி நெறி
அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பல வினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி என்னையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆள் பெறுவார் அச்சோவே. நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனை சிறு நெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறியொன்றும்
இல்லாத கூத்தன் தன் கூத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று புணர்முலையார் போகத்தே மையலுற கடவேனை மாளாமே காத்தருளி தையலிடம் கொண்ட பிரான் தன்கழலே சேருமனம் ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. மன்னதனில் பிறந்தெய்து மாண்டு விழ கடவேனை எண்ணமிலா அன்பருளி எனையாண்டிட்டு என்னையும் தன் சொன்னவை நீரே அணிவித்து தூய்நெறியே சேரும் வண்ணம் அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பஞ்சாய அடிமடவார் கடை கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய துயர் கூற நிற்பேனும் அருள் பெற்றேன் உய்ந்தே நான் உடையானே. அடியேனை வருக என்று அஞ்சேல் என்று அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. வெந்து விழும் உடற்பிறவி மெய்யென்று வினை பெருகி கொந்து குழல் கோள்வளையார் குவிமுனை மேல் வீழ்வேனை பந்த மறுத்து எனையாண்டு பரிசரையன் துரிசு மறுத்து அந்தமெனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. தையலார் மையலிலே தாழ்ந்து விழ கடவேனை பையமே கொடுபோந்து பாசமெனும் தாளுருவி உய்ய நெறி காட்டுவித்திட்டு ஓங்காரத்து உட்பொருளை ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. சாதல் பிறப்பென்னும் தடஞ்சுழியில் தடுமாறி காதலின் மிக்கு அணியினையார் களவியிலே விழுவேனை மாதொரு கூறு உடைய பிரான் தன்கழலே சேரும் ஆதி எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதறலொடு திரிவேனை மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன் நான் நம்மையுமோர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. நம்மையுமோர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.